ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்டும் எப்பவும் போல சூப்பரான எபிசோடாக இருந்துச்சு. அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் அதிரடியாக ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிராமி கிட்ட சிவகாமி பேசும்போது ரொம்ப ஆவேசமாகவும் ஆக்ரோஷமாகவும் பேசுனாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, சிவகாமியை போலீஸ் வந்து விசாரிச்சதுனால இப்போ அவங்க பயந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளை வளைச்சி பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு போலீஸும் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இப்போ சந்தேகப்பட்டுட்டாங்க. இவங்கள்ட்ட நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் எமோஷனலாக பேசி நம்மளை டைவெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்க வசமாக சிக்கியிருக்காங்க, அது என்ன நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பக்கத்து போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்து அபிராமி அந்த சித்தர்கிட்ட பேசும்போது கண்டிப்பாக அவங்க கூட இருக்கவங்க மருமகளுக்கு வந்து கல்யாணம் நடக்குங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அதனால் அபிராமி ரொம்பவுமே இப்போ பயந்து போயிட்டாங்க. அதோட பண்டும் இல்லாமல் நடந்த எல்லா விஷயமும் ஒரு சோதனை நினைங்க, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் இன்டைரக்டாக சித்தர் சொன்னார். அதுதான் பாவம் அபிராமிக்கு புரியல. காரணம் என்னங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இப்போ முத்து வந்து சிவகாமியோட பையன் அப்படிங்கிறதும் இந்த சின்ன தம்பி தான் இவங்களோட பையன் அப்படிங்கிறதும் ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கும் போது அதை தூக்கி இந்த மாதிரி வெளியில் கொடுத்துட்டாங்க, அதனால தான் வந்து சின்ன தம்பி வெளியில் வளர்ந்தார் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமக்கு தெரியும். அதை தெரிஞ்ச இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தா சிவகாமி வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அப்பா. அவங்க தான் கை கால் வராமல் வாய் பேச முடியாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ஒரு ஸ்டோரி அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாலும் இப்போ அபிராமி ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அந்த பயந்து போன விஷயம் தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாக நமக்கு காட்டியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து இருக்கும்போது எல்லாத்தையுமே அதட்டி உதட்டி இப்போ வீட்டில் எங்கெல்லாம் யாரெல்லாம் ஆம்பளைங்க வேலை செய்கிறாங்களோ, அதாவது தோட்டத்தில் வீட்டில் எங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் மாற்றிட்டு இனிமேல் தோட்டத்தில் இருக்க சொல்லு, யாருமே வீட்டுக்கு இனிமேல் ஆம்பளைங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, துளசியை பார்க்கறதுக்கு எந்த ஆம்பளையும் வரக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது இவங்க வந்து எமோஷனலாக பயந்து போயிருக்கிறாங்க அபிராமி. சித்தர் அந்த அளவுக்கு பயமுறுத்தி விட்டாரு. அதனால பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் இப்போ ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இப்போ ஆம்பளைங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது இப்போ பாண்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேட்கும்போது நீயுமே பார்த்தா தோட்டத்து வீட்டில் தங்கிக்க அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ பரஞ்சோதி இருக்கார்ல வைத்தியர், அவர் வந்து இப்போ என்ன யோசிக்க போறாரு, இது சம்மந்தமாக அபிராமி கிட்ட என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு இடையில பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சின்ன தம்பி வந்து அம்மா அப்போ நான் எங்கம்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எப்பவும் போல இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ சக்கரை இங்கே தான் இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காமெடியை கண்டினியூ பண்ணி ஆகணும்ல. இப்போ வீட்டில் இருக்க ஆம்பளைங்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாக்கா இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களாம் என்ன செய்ய போகிறாங்க அபிராமி? இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போட்டதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படிங்கிறதான் அடுத்த வாரத்துக்கான கதையாக இருக்க போது. நமக்கெல்லாம் தெரியும் அந்த ரீசன் வேற ஒன்றும் இல்லை, துளசியை எந்த ஆம்பளைங்களும் பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு கல்யாணம் நடக்குங்கிற அந்த விஷயத்தை வந்து அடுத்து மூவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட திட்டமாக இருக்குது. ஆனால் ஆல்ரெடி பார்த்தா வந்து சொல்லுவாங்கல்ல, அதாவது தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே குங்குமம் கொட்டினார் சின்ன தம்பி, அது பார்த்தா துளசியோட அதாவது முகத்தில் தலையில எல்லாம் விழுந்துருச்சு. அடுத்து பார்த்தோம்னா மாலையை தூக்கி போட்டார் நாடகம் நடிக்கும்போது, அதுவும் கழுத்தில் விழுந்துருச்சு அப்படிங்கிறதும். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசியோட குடும்பத்தில் இருக்கவங்களாம் ரொம்பவுமே எமோஷனலாக இருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி சிவகாமி மறுபடியும் ஏதாவது ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இப்போ எப்படி பார்த்தாலும் அந்த சின்ன வயசு ஃபோட்டோ வந்து இன்னுமே பார்க்காம தான் இருக்காங்க. அந்த குரு ஃபோட்டோ இருந்துச்சுல, அங்கே கீழே மாடியிலேருந்து தூக்கி போடும்போது கீழே விழுந்துச்சுல, அந்த ஃபோட்டோவும் இன்னும் சின்ன தம்பி பார்க்காம தான் கிடக்குறாரு. அப்போ அடுத்தடுத்து நமக்கு நிறைய ஸ்டோரி காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.